17 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி T20 உலகக்கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. நடப்பு T20 உலகக்கோப்பை தொடர் குறித்தும் இந்தியாவின் வெற்றி குறித்து பிரதமர் மோடி முதல் டெண்டுல்கர், தோனி உள்ளிட்ட முன்னாள் வீரர்கள் வரை என்னென்ன கருத்து கூறியிருக்கிறார்கள் என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ICC T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடப்பாண்டு ஜூன் 2ஆம் தேதி முதல் ஜூன் 29ஆம் தேதி வரை நடைபெற்றது. அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற இப்போட்டிகளில் மொத்தம் 20 அணிகள் பங்கேற்றன. பார்படாஸ் தீவில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்தார். முதலில் களமிறங்கிய india நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 176 ரன்கள் எடுத்தது. 177 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா 20 ஓவர் முடிவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 169 ரன்களை மட்டுமே எடுத்தது. போட்டியின் ஒரு கட்டத்தில் 30 பந்துகளில் 30 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் தென்னாப்பிரிக்கா அணிக்கு சாதகமாகவே ஆட்டம் இருந்தது. 18வது ஓவரை வீச வந்த பும்ரா 2 ரன்கள் மட்டும் விட்டு கொடுத்து மார்க்கோ யான்சன் விக்கெட்டை சாய்த்தார். தொடர்ந்து 19வது ஓவரை வீச வந்த அர்ஷ்தீப் சிங் வெறும் 4 ரன்களை மட்டும் கொடுத்து இந்திய அணிக்கு நம்பிக்கையூட்டினார். இதனால் கடைசி ஓவரில் தென்னாப்பிரிக்க அணியின் வெற்றிக்கு 16 ரன்கள் தேவை என்கிற இக்கட்டான நிலை ஏற்பட்டது. இருந்தபோதிலும் களத்தில் மில்லர் இருந்ததால் இந்திய அணிக்கு ஒரு விதமான பதற்றம் இருந்து கொண்டே இருந்தது. கடைசி ஓவரை ஹர்திக் பாண்டியா வீசினார். முதல் பந்தை எதிர்கொண்ட டேவிட் மில்லர் சிக்ஸருக்கு தூக்கி அடிக்க அப்போது எல்லைக்கோடு அருகே நின்ற சூரியகுமார் யாதவ் சூப்பர்மேன் போல பிடித்து அசத்தினார். ஆட்டம் india பக்கம் திரும்பியது. இறுதியில் 7 ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி india வெற்றி வாகை சூடியது. ஆட்ட நாயகன் விருதை விராட் கோலியும் தொடர் நாயகன் விருதை இந்திய வீரர் ஜஸ்பிரீத் பும்ராவும் பெற்றனர். இந்த வெற்றியை உலகம் முழுவதும் ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் கேக் வெட்டியும் உற்சாகத்துடன் கொண்டாடினர். இந்தியாவின் வெற்றி குறித்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள தல தோனி, ஆட்டத்தை பார்த்து எனக்கு இதய துடிப்பு அதிகரித்தது எனவும் எனக்கு விலைமதிப்பற்ற பிறந்தநாள் பரிசு அளித்ததற்கு நன்றி எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். சச்சின் டெண்டுல்கரோ மேற்கிந்திய தீவுகளில் 2007 ஒருநாள் உலகக்கோப்பையின் மோசமான தோல்வியிலிருந்து 2024 T20 உலகக்கோப்பையை வென்றது வரை இந்திய கிரிக்கெட் பயணம் இப்போது முழுமை பெற்றுள்ளது என பாராட்டியிருக்கிறார். T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணியினருடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறார்.
அப்போது அணியை சிறப்பாக வழிநடத்திய கேப்டன் ரோஹித் சர்மா, இறுதிப் போட்டியில் அரை சதம் விளாசிய விராட் கோலிக்கு அவர் பாராட்டுக்களை அள்ளி தெளித்துள்ளார். மேலும் கடைசி ஓவரை வீசிய ஹர்திக் பாண்டியா, அற்புதமாக கேட்ச் பிடித்த சூரியகுமார் யாதவையும் பிரதமர் மோடி பாராட்டியிருக்கிறார். அதே போலவே அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டுக்கு பிரதமர் நன்றியையும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் கையில் மீண்டும் ஒரு உலகக்கோப்பை என்பது ஒருபுறம் மகிழ்ச்சி என்றாலும், சர்வதேச T20 cricket போட்டிகளில் இருந்து விடைபெறுவதாக விராட் கோலி, ரோஹித் சர்மா மற்றும் ஜடேஜா ஆகியோர் அடுத்தடுத்து அறிவித்திருப்பது ரசிகர்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தியுள்ளது.